அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா ஹர்ஃப் பார்த்துட்ருக்கோம். ஹர்ஃபினுடைய அடையாளங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஹர்ஃபோடைய பயன்கள், எப்படியெல்லாம் ஹர்ஃப் வந்து பயன் பெறும் அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போது அந்த ஹர்ஃபு எப்படிலாம் பயன்படும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துட்டு அதற்கான பயிற்சி வீடியோவாக தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு இஸ்மு இருக்கும். நேச்சுரலாக ஒரு இஸ்மு வந்து தம்மா ஹரக்கத்தை வச்சு இருக்கும். ஸோ ரெண்டு இஸ்மை கனெக்ட் பண்ணி ஒரு வாக்கியம் உருவாக்கணும். அதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும்னு பார்த்தோம். இரண்டு ஃபியல்கள், ரெண்டு ஃபியல்களை இணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபியலு ஒரு இஸ்மு, இந்த ரெண்டையும் இணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கும் ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் இருவேறு வாக்கியங்கள், இரு வேறு வாக்கியங்களை ஒன்றிணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்றுறதுக்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கவங்களுடைய கவனத்தை ஈர்த்து ஒரு விஷயத்தை சொல்றதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ வந்து அதற்கான பயிற்சி குரான்ல இருந்து இப்போ நம்ம பார்க்கலாம். சூரத்துல் பக்கரா எடுத்துக்கோங்க. சூரத்துல் பக்கரா அதில் வந்து பத்தொம்போதாவது வசனம் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அவு கஸ்வயிபின் மினசமாஇ. ஸ்வயிபுன் அப்படிங்கிறது ஒரு இஸ்ம், க வந்திருக்கிறதுனால அது ஸ்வயிபின்னு இருக்கு. அஸ்ஸமாஉ அப்படிங்கிறது ஒரு இஸ்ம். இந்த இடத்துல இந்த ஸ்வயிபின் சமாஇ அப்படின்னு வந்திருக்கு. சமாஉன்னு நேச்சுரலாக சொல்லுவோம் இல்லையா? அதனால தான் நான் அப்படி சொன்னேன். ஸோ இந்த ரெண்டு வார்த்தையும் இஸ்ம் தான். இந்த ரெண்டு வார்த்தையும் எது கனெக்ட் பண்ணியிருக்கு பாருங்க. மின், மின்னுங்கிறது எழுதும்போது அடுத்த வார்த்தைக்கு அலிஃப்லாம் வர்றதுனால மின அப்படின்னு மாறுது. ஸோ க ஸ்வயிபின் ஒரு வார்த்தை, அதில் ஒரு ஹர்ஃப் இருக்குது. ஸோ அது நமக்கு கன்சர்ன் இல்லை. இந்த பக்கம் அஸ்ஸமாஇ இருக்குது. இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மின் அப்படிங்கிற ஹர்ஃப் பயன்பட்டிருக்கு. இந்த மின் வந்ததுனால தான் நேச்சுரலாக இருக்கக்கூடிய அஸ்ஸமா உ அப்படிங்கிற வார்த்தை அஸ்ஸமாஇ அப்படின்னு என்ன ஆயிடுச்சு, ஹரக்கத் பெற்றுருச்சு. ஸோ ஸ்வயிபுன் ஒரு இஸ்ம், அஸ்ஸமாஉ ஒரு இஸ்ம். இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு மின் என்ற ஹர்ஃபு இங்கே குரானில் பயன்பட்டிருக்கு. ஓகேவா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, அதே ஆயத்தில் பாருங்க, லுலுமாத்துன் ஒரு இஸ்மு, ரஅதுன் ஒரு இஸ்மு, பர்குன் ஒரு இஸ்மு. இந்த லுலுமாத்துன், ரஅதுன், பர்குன் இது மூணு தனித்தனி இஸ்ம்களை ஒரு வாக்கியத்தில் உருவாக்கி இதை மூணையும் கனெக்ட் பண்ணி ஒரு கன்ஜங்ஷன், ஒரு கன்ஜங்ஷனான ஒரு ஹர்ஃபு. இதுக்கு முன்னாடி மீன் பார்த்தோம், அது ப்ரிப்போசிஷனான ஹர்ஃபு. இங்கே நம்ம பார்க்குறது கனெக்ட் பண்ணுது, அதாவது வ அண்ட் அப்படின்னு போட்டு நம்ம வந்து லுலுமாத்துன் வ ரஅதுன் வ பர்குன் அப்படின்னு மூணு தனித்தனி இஸ்முகளை ஒரு வாக்கியத்தில் கனெக்ட் பண்ணி உருவாக்குறதுக்கு வ என்ற ஹர்ஃப் வந்து பயன்பட்டிருக்கு இங்கே அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த ஆயத்தில் பார்க்க முடியுது. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு கீழே பாருங்க, எஜ்அலூன அஸ்வாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் மினஸ்ஸவாயிகி. அஸ்வாபி அஹும்ல அந்த ஹும் வேண்டாம் விட்டுருங்க. அசாபி ஒன் ஒன்று ஒரு இஸ்மு, ஆதான் அப்படிங்கிறது இஸ்மு, சவாயிக் அப்படிங்கிறது இஸ்மு. ஸோ நீங்கள் அதை சவாய்க்கு எடுத்துக்கலாம், எடுத்துக்காமலும் இருக்கலாம். ரெண்டு இஸ்மா இணைக்கலாம், மூணு இஸ்மா இணைக்கும். ஸோ நிறைய வார்த்தைகளை இணைச்சு ஒரு வாக்கியம் உருவாக்குறதுக்கு ஹர்ஃப் பயன்படுங்கிறது தான் நமக்கு இங்கே ரெண்டு இஸ்மா இணைச்சதுக்கான உதாரணத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அஸ்வாபி அஹும் அவர்களுடைய விரல்கள், ஆதானிஹிம் அவர்களுடைய காதுகள். ஓகேங்களா? ஸோ அஸ்வாபி ஒன் ஒரு இஸ்மு, ஆதானுன் ஒரு இஸ்மு. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஃபீ என்ற ஒரு ஹர்ஃப் தேவைப்பட்டிருக்கு. ஸோ ஃபீ அப்படின்ற ஹர்ஃபை ரெண்டு இஸ்முகளையும் இணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மின் அப்படிங்கிறத திரும்ப போட்டு சவாயிக் அப்படிங்கிற ஒரு இஸ்மையும் மேற்கொண்டு இணைச்சிருக்காங்க. ஸோ இரண்டு இஸ்முகளை இணைத்து ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம்.
ஸோ அதே ஆயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய உதாரணங்கள் எடுத்துகிட்டே போகலாம். ஒரு குரான் வாசஸை எடுத்துக்கிட்டோன்னா, ஒரு பேஜ் குரான்லேருந்து எடுத்தோன்னா நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க முடியும். எல்லாத்தையும் நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு தான் குறிப்பிட்ட கொஞ்சம் மட்டும் நான் இண்டிகேட் பண்ணியிருக்கேன். அதை தாண்டி அதுலேயே நீங்கள் அதே பேஜில் இன்னும் நிறைய இருக்கலாம். அதை நான் இண்டிகேட் பண்ணாமல் கூட இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய இருக்கே, இதுவும் அப்படி தானே இருக்குது, இவங்க இண்டிகேட் பண்ணலையே அப்படின்னு கூட உங்கள் மைண்டில் தோணும். தோணுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், மாஷா அல்லா. இல்லை அதே ஆயத்தில் அதுக்கு கீழே உள்ள லாஸ்ட் லைனை கூட நான் சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன். வல்லாஹு முஹீத்துன் பில் கேஃபிரின். ஸோ முஹீத்துன் பில் கேஃபிரீன், காஃபிரூன் அப்படின்னு இருக்கக்கூடியது பி வந்ததுனால கேஃபிரீன் அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ ஒரு வார்த்தைக்குள்ள ரெண்டு வார்த்தையை கனெக்ட் பண்ணி ஒரே வாக்கியமா ரெண்டு இஸ்முகளை பர்டிகுலர்லி இங்க ரெண்டு இஸ்முகளை இணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் நமக்கு பயன்பட்டுருச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய நீங்கள் எக்கச்சக்கமான உதாரணங்களை ஒரு குர்ஆன் வசனத்துக்குள்ளேயே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல ஃபீ அப்படின்னா அதிலே, இன் அப்படின்ற அர்த்தத்தில் வரும், மின் அப்படின்னா ஃப்ரம் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். வ கூட இதுக்கு முன்னாடி காமிச்சேன். வவை பொறுத்த வரைக்கும் அது கன்ஜங்ஷனான ஹர்ஃபு, அப்போ வந்து அண்டுன்ற அர்த்தத்தில் அது வந்திருக்கும். இங்கே பி காமிச்சிருக்கேன். பிங்கிறது என்னது? பை, கொண்டு அப்படின்ற அர்த்தத்தில் இருக்கும். ஸோ இரண்டு இஸ்முகளை இணைத்து ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு நமக்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன உதாரணம்? இரண்டு ஃபியல், ஒரு ஃபியல் இன்னொரு ஃபியல் தனித்தனியாக இருக்கும். இந்த ரெண்டையும் இணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். அது என்னன்னு பார்க்கலாமா? சூரத்துன் நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனம். அதில் வந்து ரெண்டு எக்ஸாம்பிள், இந்த ஹர்ஃபுக்கான பயிற்சியில் ரெண்டு எக்ஸாம்பிள்கானது இருக்குது. இருந்தாலும் அடுத்தது என்னவோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பார்த்துட்டு அந்த அடையாளம் வரும்போது நம்ம அதை வந்து இண்டிகேட் பண்ணி காமிப்போம். அடுத்தது என்னது? இரண்டு ஃபியல்கள். இரண்டு ஃபியல்களை இணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும்னு பார்த்துருக்கோம். அதில் பாருங்க, அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹ லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நீங்கள் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்பான். இது யாருக்குன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய இஃப்கு இருக்கு இல்லையா, இஃப்கு இஃப்குனா என்னது? அவதூறு. அவதூறு விஷயத்துல இறங்கின ஆயத்து. ஸோ அது சம்பந்தமான ஆயத்துகளில் தான் இதை நான் எடுத்திருக்கேன். துஹிப்பூன அப்படிங்கிறது ஒரு ஃபியலு, யகஃபிரு அப்படிங்கிறது ஒரு ஃபியலு. ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு அலா துஹிப்பூன, அலாவை விட்டுடுங்க, அதை அடுத்த சட்டத்தில் சேர்த்து பார்க்கலாம். துஹிப்பூன அப்படிங்கிற ஃபியலையும் யகஃபிரு என்ற ஃபியலையும் இணைக்கிறதுக்கு இந்த அலிஃப் நூன் அன் என்ற வார்த்தை பயன்பட்டிருக்கு. ஸோ பன் பயன்பட்டு இரண்டு தனி தனி ஒரு ஃபியல்களை இணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்கிடுச்சு. அப்போ இந்த அன்னு போட்டதுனால அந்த யகஃபிரு என்னாச்சு, யகஃபிரன்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அன், லன், கை, இதன் இதெல்லாம் ஃபியலினுடைய அடையாளத்தில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஒரு ஃபியலுக்கு முன்னாடி வரும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுதான் அது அது ஒரு ஹர்ஃபு. ஸோ ஹர்ஃபு வந்து இரண்டு ஃபியல்களை இணைப்பதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிற உதாரணத்துக்கும் நம்ம இதை சேர்த்து பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி முஃபீதத்துல் ஹர்ஃப் இருக்கு இல்லையா, அதாவது ஹர்ஃபின் பயன்கள், அதை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இரண்டு இஸ்முகளை இணைத்து ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டதை பார்த்தோம். இங்க இரண்டு ஃபியல்களை ஒன்றிணைத்து ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டதையும் பார்த்துருக்கோம். மேலும் இன்னும் அதிகமான உதாரணங்கள் பாருங்க. அதே சூரத்து நூர் பதினாறாவது வசனம் எடுத்துக்கோங்க. அதுல பாருங்க, மா எகூனு இருக்கு பாருங்க, குல்தும்க்கு அப்புறம் மா எகூனு, எகூனு ஒரு ஃபியலு. லனாவை விட்டுடுங்க, நம்ம அதை பற்றி புரிஞ்சுக்க வேண்டாம். ஏன்னா வந்து ரெண்டு ஃபியல்களை இணைக்கிறத மட்டும் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி எக்ஸஸான இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு நீங்கள் என்ன சட்டம்ன்றதை பற்றி யோசிக்க வேண்டாம். நமக்கு தேவை இரண்டு ஃபியல்களை இணைச்சிருக்கா. ஆமாம், எக்கூனு ஒரு ஃபியலு, நத்த கல்லம அது ஒரு ஃபியலு. இந்த ரெண்டையும் இணைக்கிறது ஒரு அலிஃப் நூன் போட்டு அன் இணைச்சிருக்கு இல்லையா? ஸோ மா எக்கூனு லனா அன் நத்த கல்லம பிஹாதா. ஸோ எக்கூனவையும் நத்த கல்லமவையும் இந்த அன் என்பது இணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு இந்த அன் என்ற ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு. அதுக்கும் கீழே பாருங்க, யஇலுக்கும், அதுல வந்து யஇலு அப்படிங்கிறது ஒரு ஃபியலு, அன் யஇலுக்குமுல்லாஹு இருக்கு. அந்த அல்லாஹ் பத்தி கும் பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம். ஸோ யஇலு ஒரு ஃபியல். அதன் பிறகு தஊது, தஊது ஒரு ஃபியல். இந்த யஇலு தஊது என்ற இரண்டு ஃபியல்களை ஒன்றிணைப்பதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு, இந்த அலிஃப் நூன் என்ற ஹர்ஃப். இவ்வாறு இரண்டு ஃபியல்களை ஒன்றிணைத்து ஒரே வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு. அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். இதே வந்து ரெண்டு ஃபியல்களை இணைத்து ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். சூரத்துல் பக்ரா எடுத்துக்கோங்க. அதுல இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வசனத்துல பாருங்க, ஒலா தஸ் அமு இருக்கா, அந்த தஸ் அமு அப்படிங்கிறது ஒரு ஃபியலு. அதுக்கப்புறம் தக்துபூஹு, அந்த தக்துபூ அப்படிங்கிறது ஒரு ஃபியலு. இந்த ரெண்டு ஃபியலையும் இணைப்பதற்கு அலிஃப் நூன் அன் என்ற ஹர்ஃப் பயன்பட்டிருக்கா? ஸோ இரண்டு ஃபியல்களை ஒன்றிணைத்து ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு. அதற்கான எக்ஸாம்பிள் தான் ஒல தஸ் அமு அன் தக்துபூஹு. ரைட், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூரத்துல் பக்கரா அதிலே வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு அதிலே பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துட முடியும். அதே இரண்டு ஃபியல்களை ஒன்றிணைப்பதற்கு பாருங்க, லா எஸ்ததி உ ஐ யு யுமில்ல. ஓகேங்களா, ஐ யுமில்ல. ரைட், இதுல வந்து லா எஸ்ததி உ ஒரு ஃபியலு, யுமில்ல அப்படிங்கிறது ஒரு ஃபியலு. இந்த இரண்டு ஃபியல்களையும் ஒன்றிணைத்து ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு அன், அலிஃப் நூன் என்ற அன் வந்து ஒரு ஹர்ஃபாக இங்கே பயன்பட்டு நமக்கு ஒரு சட்டத்தை ஈட்டி தருது. ஸோ வந்து இரண்டு ஃபியல்களை ஒன்றிணைத்து ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் வந்து நமக்கு பயன்பட்டுருச்சு. அடுத்தது வந்து நம்ம பார்க்குறது ஒரு இஸ்மு ஒரு ஃபியல், இது ரெண்டையும் என் ஒன்றிணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் பார்த்தோம். அதே போல் முன்னாடி ஒரு ஃபியல் இருந்து பின்னாடி ஒரு இஸ்மு இருக்கலாம், அல்லது முன்னாடி ஒரு இஸ்மு இருந்து பின்னாடி ஒரு ஃபியல் இருக்கலாம். ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு வாக்கியமாக உருவாக்குறதுக்கு நடுவில் ஒரு ஹர்ஃப் இருக்கும். நம்ம வந்து நோட்டில் பார்க்கும்போது ஒரு முன்னாடி ஒரு ஃபியலு, அதுக்கப்புறம் ஒரு ஹர்ஃப், அப்புறம் ஒரு இஸ்மு போட்டு தான் சொல்லி கொடுத்தேன். அது போக முன்னாடி ஒரு இஸ்மு வந்து ரெண்டாவதா ஃபியல் வந்து நடுவில் ஹர்ஃப் வந்தும் வரலாம். அதுக்கு வச்சு உதாரணங்கள் ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். அதே சூரத்துல் பக்கரா வந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வசனத்துல காத்திபுன் ஐ எக்துப இருக்கு பாருங்க. காத்திபுன் அப்படிங்கிறது ஒரு இஸ்மு, எக்துப அப்படிங்கிறது ஒரு ஃபியல். எக்துபுன்னு இருக்கும், அன் வந்திருக்கிறதுனால எக்துப. பாருங்க, இந்த காத்திபுன்ற இஸ்மையும் எக்துப என்ற ஃபியலையும் ஒன்றிணைத்து ஒரு வாக்கியமா உருவாக்குவதற்கு இந்த அலிஃப் நூன் என்ற ஹர்ஃப் பயன்பட்டுடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு ஃபியல், அதுக்கப்புறம் ஒரு இஸ்மு, நடுவுல ஒரு ஹர்ஃப். அதுக்கு கீழே அதே சேம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வசனத்துல பாருங்க, மிம்மன் தர்லௌன மினஷுஹதாஇ. ஸோ தர்லௌன ஒரு ஃபியல், ஷுஹதா ஒரு இஸ்மு. இந்த ஃபியலையும் இந்த இஸ்மையும் ஒன்றிணைக்குவதற்கு ஒரு மின் என்ற ஹர்ஃப் பயன்பட்டிருக்கு பாருங்க. ஸோ இந்த மின் என்ற ஹர்ஃப் தர்லௌன என்ற ஷுஹதா என்ற ஒரு ஃபியலையும் ஒரு இஸ்மையும் ஒன்றிணைத்து ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுடுச்சு.
ஸோ இரண்டு இஸ்முகளை ஒன்றிணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டதை பார்த்தோம். இரண்டு ஃபியல்களை ஒன்றிணைச்சு ஒரு வாக்கியமா உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டதை பார்த்தோம். மேலும் வந்து சூரத்துல் பக்கராலே பதினெட்டாவது வசனத்துல பாருங்க, ஒ தரக்கஹும் ஃபீ லுலுமாத்தின். பாருங்க, தரக்க ஒரு ஃபியல், மாலியான ஃபியல், அது பாஸ்டன்ஸ். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஹும், அதை பத்தி உங்களுக்கு கன்சர்ன் வேண்டாம். அதுக்கப்புறம் லுலுமாத்துன் ஒரு இஸ்மு. ஸோ தரக்க என்ற ஃபியலை லுலுமாத்துன் என்ற இஸ்முடன் கனெக்ட் பண்றதுக்கு ஃபீ என்ற ஹர்ஃப் பயன்பட்டு தரகஹும் ஃபீ லுலுமாத்தின் என்று ஒரு மாறுதலை ஏற்படுத்திருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா வந்து தஹபல்லாஹு பி நூரிஹிம், அந்த பி நூரிஹிம் அல்லாஹு ஒரு இஸ்மு, நூரிஹிம் ஒரு இஸ்மு, ரெண்டு இஸ்மு ஆக்சுவலி பி வந்து கனெக்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்க்குறோம் வ என்பது கனெக்ட் ஆகி ஒரு ஃபியலோட கனெக்ட் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி நூறுங்கிறது இஸ்மு. இந்த இடத்துல வக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியலு, ஃபியல் வந்து பின்னாடி வந்து முன்னாடி இஸ்மு இருக்கு, முன்னாடி ஃபியல் இருந்து பின்னாடி இஸ்மு இருக்கு. ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு ஹர்ஃப் இருக்கிறத உங்களால பார்க்க முடியுது. அதுதான் டோட்டலாக இந்த ஆயத்துல பார்த்தோம்னா தஹபல்லாஹு பி நூரிஹிம் வ தரக்கஹும் ஃபி லுலுமாத்தின், இப்படி தொ தொடர்ந்து அந்த ஆயத்துக்கு உள்ளதான் இருக்கு. டோட்டல் ஆயத்தையும் நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணல, இந்த ஆயத்துக்குள்ள இந்த வார்த்தைகள்லாம் வசனங்களாக இடம்பெற்றிருக்கு. ஸோ அது சென்டென்ஸாக வந்துட்டு இருக்கு, அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து தரக்க என்று என்பது ஃபியலு, லுலுமாத்தின் என்பது இஸ்மு, இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஃபி என்ற ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு. ஸோ தரக்க என்பது ஃபியல், அதுக்கு முன்னாடி உள்ளது நூறு என்பது இஸ்மு. இந்த தரக்கவும் நூறு என்ற இஸ்மை கனெக்ட் பண்ணுறதுக்கு வ என்ற ஹர்ஃப் பயன்பட்டிருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இஸ்மு, ரெண்டு ஃபியலு, ஒரு இஸ்மு, ஒரு ஃபியலு, ஒரு ஃபியலு, ஒரு இஸ்மு, இது எல்லாத்தையுமே டோட்டலாக கனெக்ட் பண்ணி நமக்கு ஒரு சட்டத்தை கொடுப்பதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் என்பதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இதெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது என்ன பார்த்துட்ருக்கோம்? இரண்டு வாக்கியம் தனித்தனியாக ரெண்டு வாக்கியம் இருக்கும். அந்த ரெண்டு வாக்கியத்தை இணைச்சு ஒரே வாக்கியமா ஒரே புரிதலை நமக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும்னு பார்த்தோம் இல்லையா? இதான்ற வார்த்தை வந்துச்சு. இந்த இதா வந்துச்சுன்னா ஃப வரும்னு நம்ம பார்த்தோம். இதா ஜா அ நஸ்ருல்லாஹ் ஃபஹ்மிதல்லாஹ் அப்படின்னு உதாரணத்தை நம்ம நோட்ல காமிச்சிருக்கேன். நான் உங்களுக்கு ஆயத்தை காமிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு தெ தெளிவுபடுத்திடுறேன். ஸோ இதா என்ற வார்த்தை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ரெண்டு வாக்கியம் கனெக்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அதுல வந்து ஃப வச்சு வரும், ஃப இல்லாமலும் வரும். ஓகேங்களா? அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ ஃப என்பது ஒரு இதா வந்ததுக்கான அடையாளம் ஃப வரும், ஃப வராமலும் இதா வந்து வரும். ரெண்டையுமே நீங்கள் குரானில் பார்க்க முடியும். ரெண்டுக்குத்துக்குமே வந்து சட்டம் இருக்குது, ரெண்டுமே கிராமட்டிக்கல் கேட்டகரியில் உள்ளது தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதை பார்த்துக்கலாம் அப்படின்னா, சூரத்துல் மாஇதா அஞ்சாவது அத்தியாயம், உணவு மரவை இருக்கு இல்லையா, எடுத்துக்கோங்க. அதில் ஆறாவது வசனம் எடுத்துக்கோங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூன்னு ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த வசனத்தில் பாருங்க, இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜுஹக்கும் வஐதியக்கும் இலல் மராஃபிகி. இது எதற்கான வசனம்? எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமாக தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்ம உழு செய்யணும் இல்லையா, தொழுகைக்காக நம்ம நிற்கும்போது உழு செஞ்சுக்கணும் இல்லையா, அதற்கான ஆயத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கமாண்ட் இங்கே இருக்கு. ஸோ கும்தும் இல ஸலாத்துங்கிறது ஒரு சென்டென்ஸ், ஓகேங்களா? நீங்கள் தனித்தனியாக இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கோத்து இதை ஆயத்தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு சென்டென்ஸாக தான் இதை சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். ஸோ கும்தும் இலஸ்ஸலா, நீங்கள் தொழுகையின் பக்கம் நில்லுங்கள் அப்படின்னு இருக்கு. இதுதான் ஒரு சென்டென்ஸ். இக்ஸிலு உஜூஹக்கும் வைதியக்கும், உங்கள் முகங்களையும் உங்கள் கைகளையும் இலல் மராஃபிக்னா முழங்கை வரை அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் தொழுகைக்காக நின்றீர்கள், இது வந்து ஒரு சென்டென்ஸ். உங்கள் முழங்கை வரை கைகளையும் முகங்களையும் கழுவிக்கொள்ளுங்கள், இது ஒரு சென்டென்ஸ். ஸோ இந்த ரெண்டு சென்டென்ஸையும் ஒன்றிணைத்து ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு இந்த இதா பயன்பட்டுச்சு. இதா கும்தும் இலஸ்ஸலா ஃப வந்துச்சு பாருங்க, ஃப ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வாயிதியக்கும் இலல் மராஃபிகி. நீங்க என்ன செய்யணும், தொழுகைக்காக நிற்கும் போது உங்கள் முகங்களையும் கைகளை முழங்கை வரையும் கழுவிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கமாண்டாக இது வந்து மாறிடுச்சு. ஓகேங்களா? அப்படி கழுவிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே வாக்கியமாக இந்த இடத்துல மாத்தியாச்சு. இரு வேறு வாக்கியங்களை ஒன்றிணைத்து ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு இந்த இதா வந்து வந்திருக்கு. ஸோ இதா வந்தால் ஃப வந்திருக்கு, ஃப இல்லாமலும் வரும். நிறைய ஆயத்துக்களை உங்களால் இந்த மாதிரி பார்க்க முடியும், ஃப வந்தும் பார்க்க முடியும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து தொடர்ந்து அதுக்கு வலு சேர்க்கும் விதமாக இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பார்க்கலாம் பாருங்க. சூரத்துல் பக்கரால பதினாலாவது வசனம் பார்த்தீங்கன்னா, வ இதா லகுல்லதீன ஆமனு. இப்போ இதுல வந்து ஒரு தனி சென்டென்ஸ் வந்து லகுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை சந்தித்தார். காலு ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று கூறினார். இது ரெண்டும் தனித்தனி சென்டென்ஸ். இப்போ இந்த ரெண்டு தனி சென்டென்ஸையும் வ இதா, இந்த இதா ஒன்றிணைக்குது. ஒன்றிணைச்சு என்ன சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, வ இதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, அதாவது ஈமான் கொண்டவர்களை சந்திக்கும் போது நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று கூறுவார்கள். ஸோ இரண்டு தனித்தனி வாக்கியங்களை ஒன்றிணைத்து ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு இந்த இதா என்ற ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு. அதே போல இதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம்ல வந்து ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம் ஒரு தனி சென்டென்ஸ், காலு இன்னா மஅக்கும் தனி சென்டென்ஸ். இது ரெண்டையும் ஒன்றிணைத்து இதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம் காலும் இன்னா மஅக்கும், அவர்களுடைய அந்த ஷைத்தான்களுடன் அவங்க வந்து என்னது அவங்கள வந்து போய் பார்க்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, நாங்கள் உங்களோட தான் இருக்கோம்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லி இதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம் காலு இன்னா மஅக்கும் அப்படின்னு இரண்டு தனித்தனி வாக்கியங்களை ஒன்றிணைத்து ஒரே வாக்கியமாக காட்டுவதற்கு உருவாக்குவதற்கு இந்த இதா என்ற ஹர்ஃப் நமக்கு பயன்பட்டுருச்சு. ஓகேவா? ஸோ இரண்டு தனித்தனி வாக்கியங்களை ஒன்றிணைத்து ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். அதற்கான எக்ஸாம்பிள் உங்களை பார்த்தோம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ உங்களுக்கு இந்த உதாரணங்களை காமிச்சு பயிற்சி கொடுப்பது வந்து கொஞ்சம் பயனுள்ளதாகவே இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன் அளிச்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு தெரிவியுங்க. இதில் வந்து மேற்கொண்டு ஏதாவது லேகிங், அதாவது ஒரு ஒரு பிற்படுத்துதல் இருந்துச்சுன்னா, ஒரு லேகிங் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக அதை மாற்றி இன்னும் பெட்டராக இன்னும் ஷைனாக கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். ஸோ உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயன்றதை நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு உதாரணத்துக்கு நம்ம போகலாம். அடுத்தது முன்னால் இருப்பவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம். அலா இன்ன அவுலியா அல்லாஹ் அப்படின்றத பார்த்தோம். அதுவும் கூட உதாரணமாக நம்ம பார்த்தோம், புக்கில் நோட் புக்கில் பார்த்தோம். அதுவும் குர்ஆன் வசனம் தான். இருந்தாலும் மேற்கொண்டு அது சம்மந்தமாக இன்னும் குர்ஆன் வசனங்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் சூரத்து நூறில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் பார்த்தோம் இல்லையா? அலா துஹிப்பூன ஐயக்ஃபிரல்லாஹ் லக்கும், அல்லாஹ் உங்களை விரும் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? அந்த அலா, அந்த அட்டென்ஷன் சீக்கிங், யாரு தன்னுடைய மகளை பற்றி அவதூறு பேசினவருக்கு இன்னுமே நான் படி இழக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அவங்களுக்கு இருக்கும் விதமா இந்த ஆயத்து நம்ம எல்லாருக்கும் இந்த உம்மத்துக்கு ஆயத்தாக எப்படி இருக்கு? நீங்க உங்களை அல்லாஹ் மன்னிக்கணும்னு விரும்ப மாட்டீங்களா? அதனால நீங்க என்ன செய்யுங்க, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது வலா யஅத்லி உலில் ஃபத்லு மின்கும், உங்களில் வந்து வசதி படைச்சவங்க வந்து நான் தரமாட்டேன்னு நீங்கள் சத்தியம் செய்ய வேண்டாம்னு சொல்லி ஒரு ஆயத்து இறங்கும். அந்த ஆயத்துல முடிகிற இடத்துல பாருங்க, அலா துஹிப்பூன யக்ஃபிர் அல்லாஹ் லக்கும், நீங்க உங்களை அல்லாஹ் வந்து மன்னிக்கணும்னு விரும்ப மாட்டீங்களான்னு அல்லாஹ் அட்டென்ஷன் சீக்கிங், அவனுடைய நம்மளுடைய கவனத்தை ஈர்த்து நம்மள்ட்ட ஒரு செய்தியை சொல்லும்போது இந்த அலா என்ற ஹர்ஃபை பயன்படுத்துகின்றான். ஸோ வந்து அலா என்ற ஹர்ஃப் வந்து எதுக்கு பயன்படும்? முன்னால் இருப்பவர்களுடைய கவனத்தை ஈர்த்து ஒரு செய்தியை சொல்வதற்கு நமக்கு பயன்பட்டுருச்சு. ஸோ இதுவும் ஒரு ஹர்ஃபுக்கான பயன் என்பதை நம்ம பார்க்குறோம். மேலும் நிறைய ஆயத்துக்கள் அது மாதிரி இருக்குது. நான் ஒரு ரொம்ப ரொம்ப கம்மியான ஆயத்துக்கள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்தது சூரத்துல் பக்கரால பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வசனம், அதில் பாருங்க, அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன வலாக்கின் லா யஷ்உரூன், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அவர்கள்தான் குழப்பவாதிகள். அல்லாஹ் சொல்வான் இல்லையா, முனாஃபிக்குகளை பற்றி சொல்வான் இல்லையா, அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன, நம்மள்ட்ட சொல்வான் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அவர்கள்தான் குழப்பவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னால் ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு கவனத்திற்காக ஈர்க்கக்கூடிய கவனத்திற்காக அலா என்ற ஹர்ஃபை பயன்படுத்துவதும் ஹர்ஃபினுடைய பயன்களில் உள்ளது. அடுத்தது வந்து சூரத்துல் ஹூத் பதினொன்னாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்துல பாருங்க, அலா யௌம யஅதீஹிம் லைஸ மஸ்ரூஃபா. ஓகேங்களா? அலா யௌம யஅதீஹிம். ஸோ வந்து முன்னால் இருப்பவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு இப்படி போன்ற அலா என்ற வார்த்தைகள் நமக்கு ஹர்ஃபாக பயன்பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ வந்து உங்களுக்கு இந்த பயிற்சியானது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ஷால்லா இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த பயிற்சி இதற்கான இது போதுமானது. நம்ம மேற்கொண்டு அடுத்த லெசன்ஸ்க்கு நம்ம போவோம். இப்போ உங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு காம்ப்ரஹெண்ட் பண்ணிடுறேன். நம்ம அலாமத்துல் இஸ்ம் பார்த்துட்டோம், அதற்கான பயிற்சி குரான்லேருந்து பார்த்துட்டோம். அலாமத்துல் ஃபியல் பார்த்துட்டோம், அதற்கான பயிற்சி குரான்லேருந்து பார்த்துட்டோம். அலாமத்துல் ஹர்ஃப்னா என்னன்றதை பார்த்துட்டு அதற்கான உதாரணங்கள் பார்த்துட்டோம். அந்த ஹர்ஃபுகள் பயன்பாடு தான் முக்கியங்கிறதுனால அலாமத்துல் ஹர்ஃப் எடுத்து பார்த்துட்டு அதன் பிறகு தொடர் ஃபீதத்துல் ஹர்ஃப் ஹர்ஃபினுடைய பயன்பாடுகள் என்னன்றதை பார்த்துட்டோம். ஸோ அதை பார்த்துட்டு ஒரு ஹர்ஃப் எப்படிலாம் பயன்படும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சியாக குரானிலிருந்தும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம சர்ஃபை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நகுவை இதோட நம்ம ஹோல்டு பண்ணிப்போம். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நம்ம சர்ஃபை ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்ஷால்லா. நெக்ஸ்ட் வீடியோ நமக்கு சர்ஃபுக்கானது. ஸோ துவா செய்யுங்க. இன்ஷால்லா நம்ம சர்ஃபை வந்து மேற்கொண்டு பார்க்க போகிறோம். நம்ம கிளாஸை ஃபினிஷ் பண்ணி துவா ஒதுக்கலாம். வாஹித் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.